இந்த உலகத்துல எல்லாரும் கெட்டவங்க கிட்ட சொன்னா என்ன அட்வைஸ் பண்ணா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா, இந்த உலகமே இப்படித்தான் இருக்கு, அப்படி அழிச்சா அவர் எல்லாரையும் தான் அழிக்கணும், அப்படியா தேவன் செய்வாரு? ஆஹ் எல்- ஆஹ் அப்படி பார்த்தா யாரு பரலோகத்துக்கு போக முடியும்? ரொம்ப கம்மியான பேரு தானே நல்லவங்க இருக்காங்க, அப்படியெல்லாம் பார்க்க மாட்டாரு, அதெல்லாம் எங்களெல்லாம் விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி பிசாசு அவங்கள ஏமாத்தி வச்சிருப்பான். ஆனா தேவனுக்கு வந்து எத்தனை பேரும் கணக்கு இல்ல. அங்க லட்சக்கணக்கில் ஜனங்கள் இருக்கதானே செஞ்சிருப்பாங்க. எட்டு பேரை காப்பாத்திட்டு மீதம் இருக்க லட்சக்கணக்கில் ஜனங்களை கொன்னுட்டாரு. அப்போ வந்து அதுதான் நரகம், அந்த ஜனங்கள் தான் நரகத்துக்கு போவாங்க. எத்தனை பேர் இருக்காங்கங்கிறது முக்கியம் கிடையாது. அவர் நீதி உள்ள தேவன். எனக்கு பயந்து உண்மையை உத்தமா இருக்கிறாங்களா, என்னை தேடுறாங்களா, என்னை கும்பிடுறாங்களா, ஆலயத்துக்கு வர்றாங்களா, நீதி நேர்மையா இருக்கிறாங்களா, நம்ம செய்கை எல்லாத்தையும் பொறுத்து தான் பரலோகத்துக்கு அவர் அனுமதிப்பார். எப்படி வேணாலும் வாழு, எப்படி வேணாலும் இரு, எப்படி வேணாலும் இஷ்டத்துக்கு இருந்தா நீ நரகத்துல போய்.